ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் வந்து 52வது ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம். இந்த வாட்டி நாங்கள் செலிப்ரேட் பண்ணது வந்து 52வது ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நல்லா அமோகமாக நல்ல முறையில் கொண்டாடப்பட்டது. அதை பார்க்கலாம். இது எங்கே நாங்கள் நின்றுட்டுருக்கோன்னா, பிள்ளையார்புரம், எங்கள் ஊர் பக்கத்தில் பிள்ளையார்புரம்ங்கிற இடத்துல நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இதில் பாருங்கள், ஒரு பாட்டி நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம், கலர்ஃபுல்லான ஸ்வீட்ஸ் எல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் நிறைய பலூன்ஸ் எல்லாம் வச்சு நிறைய குட்டீஸுக்கு தேவையான பலூன்ஸ் இப்படிப்பட்ட இதெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நிறைய ஊர்வலம் அங்கே வந்துகிட்டே இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தினா, கிருஷ்ண ஜெயந்தி என்பது கிருஷ்ணரின் பிறப்பை கொண்டாடுகிற இந்து சமய விழாவாகும். ஓகேயா, இப்போ ஊர்வலம் வந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஊர்வலத்தில் வந்து ரெண்டு குதிரை ஃப்ரண்ட்டில் வந்திருக்கு பாருங்கள். அதை அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கு முன்னால் இந்த ரோடு ஃபுல்லாகவே கோலம் போட்டு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா, அதுக்கு பின்னால் செண்டு மேளம் அடிச்சுட்டு நிறைய ஆண்கள் வந்தாங்க பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு பின்னால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்ஸில் நிறைய பேர் வந்தாங்க பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நிறைய வேஷம் போட்டு வந்தவங்கள விட இந்த வாட்டி நிறைய பேர் புதுசாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேஷத்தில் வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க பக்கத்தில் உள்ளவங்க. பார்த்தீங்களா, ரோடு ஃபுல்லாக கோலம் போட்டு ரோடை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இப்படிப்பட்ட ஊர்வலம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம அதுக்கு பின்னால் என்ன பார்க்க போகிறோன்னா, செண்டு மேளம் அடிச்சுட்டு நிறைய பேர் வர்றாங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே கேரளாவிலேருந்து கிருஷ்ண ஜெயந்தி உள்ள கேரளா பீப்புள் தான் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனுக்காக எங்கள் ஊருக்கு வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு அவங்க தான்.
இந்த கெட்டப், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்ஸ் எல்லாம் போட்டு அவங்க தான் அங்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க, பண்ணினாங்க. அதுக்கு பின்னால் பார்த்தோன்னா கரகம் தலையில் வச்சுட்டு நிறைய பேர் போகிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு பின்னால் ஒரு வெஹிக்கிள் வருது. அதுக்கு பின்னால் கோலாட்டம் டான்ஸ் வந்து கொஞ்சம் லேடிஸ் வந்து டான்ஸ் ஆடிட்டே வர்றாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கு முன்னால் பாருங்கள், அந்த கரகம் வச்சுட்டு போனவங்க வந்து நிறைய சாங்ஸுக்கு, மாங்குயிலே சாங்க்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு அதை சுற்றி கொஞ்ச நேரம் அந்த இடத்துல நின்று சுற்றி டான்ஸ் ஆடிட்டு நின்னாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கு பின்னால் கொஞ்சம் லேடிஸ் வந்து தலையில் விளக்கு வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அதுக்கு பின்னால் குதிரை தேர் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கிருஷ்ணரோட வாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகாக இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னால் ஒரு வெஹிக்கிளில் டிஃப்ரெண்ட் கெட்டப்பில் வர்றாங்க பாருங்கள். அதுக்கு பின்னால் ஒரு வெஹிக்கிளில் ஐந்து தலை நாகம், ஐந்து தலை ஸ்னேக்கு, அதுதான் வாசுகி பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்னேக்கோட பேர் வந்து வாசுகி அப்படின்னாங்க. அதுக்கு பின்னால் கிருஷ்ணர் ராதை, அதுக்கு பக்கத்தில் மாடு, இந்த கெட்டப்பில் வந்து இந்த வெஹிக்கிளில் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அது பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய போலீஸ் எல்லாம் போயிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? நிறைய மக்கள், அந்த ஊரில் உள்ள முக்கால்வாசி மக்களும் இந்த இடத்துல வந்து அன்னைக்கு வந்து உட்காந்துருந்தாங்க. அதுக்கு பின்னால் இப்படி ஒரு கேரக்டரில் போகுது பாருங்கள். அதுக்கு பின்னால் அந்த ஓண சாங் சாரி எல்லாம் இருக்குல்ல, அந்த ஒயிட் ட்ரெஸ் அங்கே பாருங்கள். அந்த சாரி உடுத்துட்டு அதே மாதிரி கொடை பிடிச்சிட்டு இந்த கேரளா பீப்புளை வந்து அவங்க ஃபங்க்ஷன் ஓண ஃபெஸ்டிவலில் வந்து அந்த கேரளா சாரி கட்டியிருப்பாங்கல்ல, அதே சாரி கட்டிட்டு அவங்க கொடை பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சங்குத்துறை பீச்சுக்கு இந்த ஊர்வலம் போகுதா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for